இது எல்லாமே ஐம்பது ரூபா டாப்பாக செம்மையாக இல்லை இங்கே பேருங்களா ப்ளைனா எனக்கு மாதிரி ப்ளைனாகவும் இருக்குது சில பேர் இந்த மாதிரி டிசைன் தான் போடுவாங்க நிறைய மாடல்ஸும் இருக்குது காலர் ஒர்த்து ஐம்பது ரூபாய்க்கு ஒருத்து தான் இது முப்பது ரூபாவும் இந்த டாப்பெலாம் ஆ இது பாருங்க மணியோடு இருக்கு செயினோட முப்பது டெல்லிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்க்கெட் வாங்க ட்ரெஸ்ஸு பெரியருக்குலாம் இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதுதான் தமிழ்நாடு ஹவுஸ் தமிழ்நாடு ஹவுஸ்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்க வீடு கிடையாது டெல்லியில் இருக்க தமிழ்நாடு ஹவுஸ் இங்கே இருக்கு தான் வந்து நம்ம ஊரில் இருக்கிற சீஃப் மினிஸ்டர் சென்ட்ரல் மினிஸ்டர் எல்லா மினிஸ்டர்ஸ் வந்து எம்எல்ஏலேருந்து எல்லாருமே வந்தால் இங்கே தான் தங்குவாங்களாம் இப்போ நம்ம இங்கே தான் போய் சாப்பிட போகிறோம் ஆனால் ஃப்ரண்ட்லைல பேக் பேக்கில் போலமா நம்ம டைனிங் பண்ண போகிறோம் போலம்மா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்குலாம் இங்கே அல்லூடே கிடையாது நம்ம ஒருத்தர் வேலை செய்யறதுனால அவர் கூட நம்ம வந்து அதனால தான் நம்மளுக்கு இங்கே அல்ல இல்லைனா வந்து உள்ளே சேர்க்கவே மாட்டாங்க கலந்து ஓடிடுங்க ஆமாம் நார்மலாக வந்து சாப்பிடணும்னா வெளியே இருக்கு அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் இது வந்து சொல்லியாச்சு நம்ம மினிஸ்டர் தெரிஞ்சவங்களா அவருக்கு தெரிஞ்சவங்க நம்மளுக்கு இல்லை அதுக்கு மூலமாக வந்து சாப்பிட்டு இப்போ வந்ததும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு டேஸ்ட்லாம் நம்ம சொல்லலாம் அதுவும் நம்ம ஊர் ஸ்டைலு அந்த ஸ்டைலில் சாப்பிட போகிறோம் ரொம்ப ஒரு வாரமாக சரியாகவே சாப்பிடாமல் இன்றைக்கி தான் நல்லா சாப்பிட போகிறோம் நல்லா இருந்தால் எல்லாத்தையுமே விளாசுறது ஸோ முடிவு பண்ணிருக்கேன் மாரட்ட சீர் வரிசை வைக்கிற மாதிரி இருக்கு

இதுதான் இருக்கு நல்லா இருக்கு முதல் நாளேங்க வந்துருக்கலாம் ஜி முதல் நாளேங்க வந்துருக்கலாம்

நல்லா சாப்பிட்டோம் பிரியாணி பட்டர் நான் செட்டிநாடு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே நல்லா சாப்பிட்டோம் ரொம்ப வந்து திருப்தியாக டெல்லிக்கு வந்த நாளுமே இன்றைக்கி தான் நான் திருப்தியான அன்னனே அந்த அளவுக்கு இன்றைக்கி தான் சாப்பிட்ருக்கேன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சன்ஃப்ளவர் கிடைக்காது கிடைக்காத கடை தமிழ்நாடு ஹவுஸ்ல கிடைச்சிருச்சு அதான் தமிழுக்கு எங்க கிடைக்கணுமோ அங்கேதான் கிடைக்கும் கிடைச்சிருச்சு இப்போ அடுத்து நம்ம எங்க போகிறோம் பஜார் போக போறோம் சரோஜினி சரோஜினி பஜார் மார்க்கெட் மார்க்கெட் சரோஜினி மார்க்கெட் பேர் பார்த்தீங்கல்ல சரோஜினி சரோஜினி மார்க்கெட்டில் உள்ளே வந்துட்டோம் உள்ளே போகலாமா என்னென்ன பொருள் இருக்கு நம்ம என்ன வாங்க போகிறோம் என்ன வந்து கண்ணு தேடுது எல்லாமே பார்க்க போகிறோம் பொறுமையாக நம்ம போய் பார்க்கலாம் என்னென்ன கடை இருக்குன்னு அப்படியே பாருங்க சைட்லலாம்

நீ நடப்பியா இவ்வளோ தூரம் அப்படின்னு நம்மளை இந்த மாதிரி ப என்ன சொல்லுவாங்க பராக்கு பார்த்து நடக்கிறதுலாம் ஜாலி என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துனே நடக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படி தான் நடந்து போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா நம்ம லட்சுமா ஃபஸ்ட்டு ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்புறம் ஒரு பேக் வாங்கலாம் எடுக்காங்கன்னா நம்ம ரிட்டன் போகும்போது எப்போவுமே கொண்டு வரும்போது ஒரு பேக்குள்ளையே எல்லாம் அடைக்கிட்டுவோம் ஆனால் திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அது எப்படி தான் அதிகமாகுதுனே தெரியாது அதிகமாகிடும் இப்போ நம்ம சப்போஸ் நம்ம எதாவது வாங்கணுன்னா அந்த பொருளையும் வைக்கணும் அதுக்கெலாம் வந்து பொருள் வைக்கிறதுக்கு பேக் வேணும் அந்த பேக் வாங்க போகிறோம் அப்படி நம்மளுக்கு எதாவது திங்ஸ் தேவை யாருக்காவது எதாவது கொடுக்கணும் அப்படின்னா அதையும் வாங்க போகிறோம் டாப்ஸ்லாம் அங்கே அம்மா குருத்தி த்ரீ ஃபிஃப்டியா வேணும் வேணும் எங்கள் ஊர்லேயும் எவ்வளோ தான் எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி பார்த்தீங்களா ட்ரிபிள் எக்ஸ்எல் நினைக்கிறேன் ரொம்ப பெருசாக இருக்கு எனக்கு இன்னொரு நாள் போகலாம் போகல இந்த பக்கம் வச்சா கலெக்ஷன் பார்க்கலாம் தாஸ்டோஸ்மே தாஸ்டோஸ்மே இந்த டிசைன்ஸ் இருக்கு நிறைய நைட் டிரஸ் இருக்கு டாப்ஸ் இருக்கு நிறைய சாரீஸ் லெஹங்கா வெக்கப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு அங்க பாருங்க ஷாட்ல இருந்து எல்லாமே செட் செட்டா இருக்கு லச்சுட்டா அது செட்ட ஆகாதே जी எல்லாம் பெரியவங்க வந்து அது நீ பாக்குறதுக்கு லச்சு சைஸ்லயே பாக்காதீங்க அது பெரியவங்களுதெல்லாம் 30 ரூபாயா இந்த டாப்லாம் 30 80 இது பாருங்க மணியோடு இருக்கு செயினோட முப்பது டெல்லிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்க்கெட் வாங்க ட்ரெஸ்ஸு பெரியருக்கெல்லாம் இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒருத்து சீரியஸாக தான் நானும் சொல்கிறேன் சம ஒருத்த எப்படி உங்களுக்கு மனசு வருது தாராளம் மனசுக்காரங்களோ அதுதானே பண்ணல தான் முப்பது ரூபாய்க்கு இது தான் நம்ம ஊர்ல எல்லாம் சனிக்கிழமை மார்க்கெட்டில் போடுறது நூறு இரநூறு முந்நூறுவாங்க ஆனால் அதெல்லாம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது இது பரவாயில்லையே டிசைன்ஸும் நல்லா இருக்குது பார்க்க வித்தியாசமா இருக்குது முப்பது ரூபாய்க்கு இது ஒருத்தாங்க ம் ஜே சின்ன சின்ன டேமேஜஸ் இருக்கும் ஜே அதுதான் இது இது எல்லாமே ஐம்பது ரூபாய் டாப்பா செம்மையா இல்லை எங்க பாருங்களா பிளைனா எனக்கு பிடிச்ச மாதிரி பிளைனாவும் இருக்கு சில பேர் இந்த மாதிரி டிசைன் போட்டு தான் போடுவாங்க நிறைய மாடல்ஸும் இருக்கு காலர் ஒருத்து ஐம்பது ரூபாய்க்கு ஒருத்து தான் இது ரொம்ப ஒருத்து ரொம்ப ஒருத்து நல்லா இருக்கு நான் எடுத்துக்கிறேன் எனக்கு இந்த ப்ளூ போதும் என்ன சைஸ் கரெக்டா இருக்குமா சைஸ் கொஞ்சம் சின்னதா இருக்கு நான் வேற சைஸ் எடுத்துக்கிறேன் அது ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்டாப்பு நான் வந்து ரெண்டு டாப் தான் வாங்கியிருக்கேன் எனக்கு குழந்தைக்கு குழந்தைக்குன்னு தேடி கடைசி எனக்கு தான் கிடைச்சிது இப்போ அதை தான் நம்ம வாங்கிட்டுருக்கோம் தோரிக்க குழந்தைக்கலாம் இதெல்லாம் வாங்கலாம்ல ஏன் இதெல்லாம் நல்லா இல்லையா அதுவுமே பெரியவங்க போடுறது தான் ஒரு தெரு ஃபுல்லாகவே மார்க்கெட்டில் இருக்கேங்க பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வருவாங்கல்ல அந்த மாதிரி போட்டு அதை போட்டு நான் எங்கே போகிறது இந்த வெயில் காலத்தில் போட்டு புழுங்கிட்டு நான் ஓகே பார்க்க போகிறோம் நம்ம லட்சுக்கு எதாவது ஆகுதான்னு பார்த்தோம் லச்சுக்கு மட்டும் கிடைக்கவே இல்லை எனக்கு தான் கிடைக்குது பெரியவங்க போடுறது தாங்க இருக்குது போடுவாங்கல்ல அது என்ன படாது இப்போ வந்துச்சே அஜித்து கூட அந்த படத்தோடு நீங்கள் கையை காணும் கையை காணும் உள்ளே போல உள்ளே போல ஆமாம் என்னை பார்க்க எப்படி இருக்கு சொல்லுங்க இந்த கொடைக்கானல் எல்லாம் ஆடு மேய்ப்பாங்கல்ல அப்படி தானே இருக்கேன் இங்க ஒரு பெல்ட் கொடுத்துட்டானே கரெக்ட்டா இருக்கும்ல? இந்த பெல்ட்னா இது சுத்துறது பண்ணுதுல? அடிச்சு பேசி பேசுறதுக்கு நமக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து நம்ம கூட வந்தான்னா ஹெல்ப் பண்ணி பேசி இது ₹600-க்கு ₹300-க்கு பேசி முடிச்சிட்டோம் வாங்க போலாம். ஒரே ஹாப்பியா இருக்கு. பேக்குட சேந்து வாங்க போலாம். டூ க்கு ஃபைனலா நம்ம லட்சுக்கு தேடி எடுத்தாச்சு ஓகேவா ஓகே இதோ. ஆ இருக்குல. ஆனால் அவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே நல்லா இருக்கணும் நல்லா இல்லன்னு தெரியல அவகிட்ட வேற பதில் சொல்லணும் இவளுக்கு காமிச்சான் சுஜன் கேப்பா எனக்கு மட்டும் எதுவுமே அப்பாவுக்கு மட்டுமா ஜி